அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஐப்பசி மாத வளர்பிறை சப்தமி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்தமி என்றால் ஏழாம் நாள். சூரிய பகவானுக்கு உகந்த திதி சப்தமி திதி. சூரிய பகவானுக்கு உரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆகும். முக்கியமாக இந்த தினத்தில் சூரிய பகவானை வழிபடுவது பல மடங்கு பலன்களை கொடுக்கும். சூரியனின் அருளை பெறுவதற்கு தரும். இதன் தேக ஆரோக்கியமும் ஆரோக்கிய வெற்றி சுககாரியங்கள் சேர்க்கை ஆகியவன கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சாதாரண சப்தமி நாள் வழிபடும் போது இப்படிப்பட்ட பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் ஐப்பசி மாத வளர்பிறை இந்த சப்தமி நாட்களில் வழிபடுவதால் ஆயிரம் சூரிய கிரகண நாளில் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். முக்கியமாக ஒருவர் தன் வாழ்நாளில் ஆயிரம் அமாவாசைகளையும் ஆயிரம் பௌர்ணமிகளையும் கூட காணலாம். ஆனால் ஆயிரம் சூரிய கிரகண காலங்களில் பூஜை செய்வது என்பது சாத்தியமற்றது. மனித வாழ்வில் பெரிய ஜாதி மற்ற அபூர்வ பலன்களை இந்த நாள் நமக்கு அள்ளித்தர இருக்கிறது. இதை சகடபுர ஸ்ரீ வித்யபுர ஸ்ரீ கிருஷ்ணானந்த தீர்த்த முக்கியத்துவமாகும். இந்த தினத்தில் புனித நிமாக நீராடி சூரிய பகவானை வழிபட்டால் கபிலாஷ்டமி யோகம் என்று கூறப்படுகிறது. நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாய்க்கும் அபூர்வ புண்ணிய காலத்துக்கு இணையான பலன் கிடைக்கும். இந்த புண்ணிய காலத்தில் நாம் முறையாக வழிபாடு செய்தால் நம் முற்பிறவி கர்மாக்கள் குறைந்து நற்பலன்கள் ஏற்படும் என்கிறது சாஸ்திர விதி. இப்படிப்பட்ட அபூர்வமாக்கும் புண்ணிய காலத்தில் எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பது குறித்து நாம் குறிப்பிடவாறு தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக சமுத்திரம் அல்லது ஆற்றங்கரையில் இந்த சப்தமி நாட்கள் நீராடுவது விசேஷம். அவ்வாறு நீராட வாய்ப்பில்லாதவர்கள் நம் வீட்டில் குளிக்கும் நீர் ஓம் என்று கைகளால் எழுதி கொண்டு மந்திரத்தை சொல்ல வேண்டும். முக்கியமாக கங்கை சாய் யமுன சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஷ்மன் ஜன்மதி குரும் எனும் மந்திரத்தை சொல்லி அந்த நீரில் சகல புண்ணிய தீர்த்தங்களும் இறை அருள வேண்டும் என மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். முக்கியமாக ரத சப்தமிக்கு ஏழு எருக்கம் இலைகளை எடுத்துக்கொண்டு அதில் அட்சதை வைத்து கிழக்கு நோக்கி நின்று நீராடுவது வழக்கம். முக்கியமாக இந்த ஐப்பசி மாத சப்தமி நாளிலும் அதே போன்று நீராடும் போது நல்ல விசேஷம் உங்களுக்கு நடைபெறும். நீராடி முடிந்த பின்பு திருநீரோ அல்லது திருமண்ணோ அவரவர்கள் வழக்கப்படி தரிசித்து கொண்டு கண்கண்ட தெய்வமாக விளங்கும் சூரிய பகவானை தரிசிக்க வேண்டும். சூரியனுக்கென்று சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்வது சிறப்பு. பிறகு அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். நவகிரக சன்னதியில் இருக்கும் சூரிய பகவானுக்கு சூரியகாந்தி அல்லது செம்பருத்தி மலர்களை சமர்ப்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டின் முக்கியத்துவம் என்னவென்றால் கிரகண வேளையில் தான் செய்தால் பல மடங்கு பலன் கிடைக்கும் என்று போதில்லை. அவ்வாறு இல்லாமல் இந்த ஐப்பசி மாத வளர்பிறை சப்தமியில் இவ்வாறு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதே போன்று இந்த நாள் முழுவதும் நாம் செய்யும் தானம் ஆயிரம் மடங்கு பலன்களை தரும். சூரிய பகவானுக்குரிய தானம் கோதுமை. எனவே கோதுமையாக அல்லது கோதுமையால் செய்த உணவுகளாக தயாரித்து குறைந்தபட்சம் ஏழு பேருக்காவது தானம் தர வேண்டும். சிகப்பு நிற ஆடைகளை வாங்கி ஏழை எளியவர்களுக்கு அளிக்கலாம். இவ்வாறு செய்தால் நம் வாழ்நாளில் உள்ள தடைகள் நீங்கி காரிய வெற்றி கிடைக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும், நம் தலைமுறைகள் குறைவின்றி வாழும் என்கிறார்கள் கண்டிப்பாக பெரியோர்கள். இந்த சப்தமி நாட்களில் பரம்பொருள் சிவபெருமானையும் அவருடன் சேர்த்து சூரிய பகவானையும் வழிபடுவதால் நல்ல சிறப்பம்சம் ஏற்படும். கண்கண்ட தெய்வமான ப நல்ல பலனை அளிக்கும் இந்த சூரிய பகவானை கண்டிப்பாக வழிபடுங்கள். ஆன்மீகத்தில் விரதத்தில் மூலம் பல நன்மைகள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அறிவியல் ரீதியாக ஆன்மீகத்தில் உடலில் பல முன்னேற்றங்கள் கிடைக்கும் எனவும் கூறப்படுகிறது. சில நேரங்களில் ஏற்படும் சிக்கல்கள் காரணமாக அதனை மாற்றுவதற்காக பரிகாரங்கள் கொண்டு வரப்பட்டன. அதன் மூலமாக விரதங்களும் சிறப்பு விழாக்களும் கொண்டாடப்படுகின்றன. அந்த வகையில்தான் திதிகளும் உண்டாக்கப்பட்டன. அனைத்துமே நமக்கு நன்மைகள் ஏற்படுத்துவதற்காக உண்டாக்கப்பட்டது என ஆன்மீகத்தின் மூலம் ஆன்றோர்கள் தெரிவிக்கிறார்கள். அதே போலத்தான் திதிகள் ஏழு வகையாக பிரிக்கப்படும். அந்த ஏழு திதிகளில் ஏழாவது திதி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. அந்த திதியின் பெயர்தான் சப்தமி திதி. சூரியனை வழிபடுவதை விடவே இதன் முக்கிய சிறப்பம்சமாகும். முக்கியமாக ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த திதி சப்தமி திதி மாபெரும் சிறப்பம்சமாகும். இந்த சப்தமி திருநாள் விரதம் இருந்து மகாலட்சுமி தேவியும் சூரிய பகவானையும் வழிபட்டால் சந்ததி விருத்தி கிடைக்கும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். குறிப்பாக இந்த தினத்தில் விரதம் இருந்து வழிபட்டால் கண் நோய்கள் நீங்கும் என ஆன்மீகம் கூறுகிறது. இந்த சப்தமி திதி நாளில் மகாலட்சுமி நோக்கி மந்திரங்களையும் சுலோகங்களையும் உச்சரித்து வழிபட்டால் அதீத நன்மை கிடைக்கும் என கூறப்படுகிறது. சூரிய பகவான் வீற்றிருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்தாலே நமது வேண்டுதல்கள் நிறைவேறும் என கூறப்படுகிறது. அதுபோலத்தான் இந்த சப்தமி நாளில் சூரிய பகவானை வழிபாடு செய்பவர்கள் இந்த நாள் கண்டிப்பாக சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல விதமான பலன் கிடைக்குமாகும். சூரிய பகவான் வீற்றிருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். நிறைவேறும் என காலையிலிருந்து மாலை வரை வீட்டில் பூஜை செய்துவிட்டு பின்னர் மாலை நேரத்தில் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். குறிப்பாக நமது வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றால் தானங்கள் செய்ய வேண்டும். அனைத்து கடவுள்களுக்கும் மிகவும் விருப்பமானது தானங்கள் தான். தானத்தில் சிறந்தது அன்னதானமாகும். இல்லை எனில் தன்னால் முடிந்தவர்கள் இயன்றவரும் மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அதன் காரணமாக நமது வேண்டுதல் நிறைவேறும் என ஆன்மீகம் கூறுகிறது.
பின்னர் வீட்டிற்கு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு காலை நேரத்தில் தொடங்கியவர்கள் தங்களது விரதத்தை கண்டிப்பாக முடித்து கொள்ளலாம். அடுத்ததாக உங்கள் மனதில் நினைத்து கொண்டு பரம்பொருள் சிவபெருமானையும் பரம்பொருள் சூரிய தேவனையும் மனதில் நினைத்து கொண்டு உங்களுடைய பிரச்சனை என்ன என்று அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜையை சுத்தம் செய்து சூரிய பகவானை பார்த்தவாறு அகல் விளக்கொன்றை ஏற்றி வைத்து மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என நினைத்து கொண்டு இந்த சப்தமி நாளில் வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளும் ஒழிந்து உங்களுக்கு நல்ல விதமான செல்வ வளம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.